இரவு பறவை பாடல் இசை வெளியீட்டு விழா. இயக்குனர் வேதாஜி பாண்டியன், கதாநாயகி நந்தினி, கதாநாயகன் பேர் சத்யா, இவங்கெல்லாம் சேர்ந்து படம் தயாரிச்சிருக்காங்க.
சத்யா.
இரவு இரவு பாண்டியன் அப்படிங்கிற இரவு பறவை அப்படிங்கிறது நம்ம இலங்கை வாழ் தமிழ் மக்களை பற்றிய கதை இது. நம்ம தமிழ் சரித்திரத்திலேயே வரலாற்றிலேயே ஒரு மறக்க முடியாத வேதனையான ஒரு நிகழ்வு என்பது முள்ளிவாய்க்கால் படுகொலை. அதுக்கப்புறம் நிறைய இலங்கை தமிழர்கள் வந்து தமிழர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அனாதையாக வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது மிகப்பெரிய வேதனையான விஷயம். அவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருடங்களாக ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக எனக்கு இலங்கை தமிழர்களாக இந்த தமிழ்நாட்டில் குடியுரிமை குடியுரிமை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேறு நாடுகளில் மற்ற நாடுகளோடு அவங்களுக்கு குடியுரிமை கிடச்சிருது. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கல. அதுக்கான குரல் தான் இந்த இரவு பறவை. அவங்களுக்கு குடியுரிமை வேணும், அவங்களே நம்ம சகோதரன் நினைப்போம், அவங்களும் நம்ம சகோதரியா நினைப்போம், நம்ம தொப்புள் கொடி உறவு அவங்க, அவங்களுக்காக கொடுத்த குரலின் வெளிப்பாடு தான் இந்த இரவு பறவை. இது வந்து ஒரு நல்ல விஷயத்தை தாங்கி வந்திருக்கு. இந்த பறவை வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை தாங்கிட்டு வந்திருக்கு. ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற படம் அது இதே மாதிரி தான். அதுவும் இலங்கை தமிழுக்காக ஒரு ஆதரவான ஒரு படம் தான் அது. அதற்கு மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கும் கண்டிப்பாக மக்கள் ஆதரவு தெரிவிக்கணும். இது படத்துக்கான ஆதரவு இல்லை, இலங்கை தமிழர்களுக்கான ஆதரவு. நன்றி, வணக்கம்.
இரவு பறவை ஒரு அற்புதமான படம் எடுத்திருக்காங்க. தயாரிப்பாளருக்கும் டைரக்டருக்கும் இந்த இந்த இடத்துல ஒரு ராயல் சல்யூட்டு. ஏன்னா இலங்கை குடியுரிமைங்கிறது இலங்கை மக்கள் வந்து நம்மளோட ரத்த சொந்தம், எல்லாம் தொப்புள் உறவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் வந்து தொப்புள் உறவுன்னு சொல்கிறாங்களே ஒழிய அது மாதிரி நடக்கிறாங்களேன்னு எனக்கு தெரியல. ஆனால் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இதை வந்து மிக அற்புதமாக வந்து எடுத்திருக்காங்க. குடியுரிமை கொடுத்ததாகவே எடுத்திருக்காங்க. அது நடக்கும். ஏன்னா தூரல் நின்று போச்சுன்னு ஒரு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் மழையே சரியாக பெய்யல. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது எல்லாரும் சொல்ல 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 மழையே பெய்யாமல் போயிடுச்சு. அது நானே சொன்னேன், பாக்கியராஜ் சார்ட்ட சொன்னேன். அது மாதிரி இந்த படம் வந்து பார்த்து பார்த்து குடியுரிமை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா அதில் அப்படி ஒரு படம். ஏன்னா இதுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து செக்ஸாக எடுப்பாங்க, எல்லாம் தண்ணி அடிக்கிற மாதிரி எடுப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் மக்களுக்காக, நம்ம தமிழ் உணர்வுக்காக, நம்ம இன உணர்வுக்காக எடுத்த அந்த இயக்குனரையும் தயாரிப்பாளர் நிச்சயமாக பாராட்டணும். அதில் நடித்த நடிகர்கள் அத்தனை பேரும் மிக அற்புதமாக நடித்தாங்க. குறிப்பாக ஹீரோயின் அந்த அழுது அந்த அழுத சீன்லலாம் வந்து நான்லாம் கண்ணு கலங்கினேன். ஏன்னா உண்மையிலே ஒரு பொண்ணு அழுதா எப்படி இருக்குமோ, ஒரு அவங்க நடிக்கலை, நடிக்க தெரியல அந்த ஹீரோயினுக்கு, ஆக்சுவலாக வாழ்ந்துட்டாங்க, அதே மாதிரி வாழ்ந்துட்டாங்க. அதை அன்னைக்கே நான் சொல்லணும்னு நினச்சேன், அந்த வேற ஒரு இதில் நம்ம சொல்ல முடியாமல் போயிடுச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடணும். பொதுவாக குறிப்பாக தமிழர்கள் அனைவருமே இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த மாதிரி படம் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி கதை உள்ள படத்தை மக்களுக்காக டைரக்டர் எடுக்க முடியும். இல்லைன்னா அவங்களுக்காக ஒரு படம் எடுப்பாங்க, தண்ணி அடிக்கிற மாதிரி, கிளப் டான்ஸ் அடிக்கிற மாதிரி, அரைங்குறைய நடனம் ஆடுற மாதிரி அதெல்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்ம மக்கள் இப்படி இருக்கிறாங்க, இப்படி இருந்தவங்க இப்படி இருக்கிறாங்கிறதுக்காக சொல்றதுக்காக ஒரு திரைப்படம் எடுத்த அந்த இயக்குனரை எப்படி பாராட்டலாம் தகும். உண்மையிலே சொல்றேன். அதில் பண்ண டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், சன் மாஸ்டராக இருக்கட்டும், அதில் இருந்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அத்தனை பேருக்கும் இரு கரம் கூம்பி சிரம் சாழ்த்தி நான் உங்களை வணங்குறேன். உங்க படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். கேட்கிற மக்கள் அனைவரும் படத்தை தேட்டரில் போய் பாருங்க. ஏன்னா இது நம்ம தமிழ் உணர்வு. ஒரு கன்னடத்துல வந்து ஒரு தமிழ்ல இருந்து பிரிஞ்சது கன்னடம்னு சொன்ன ஒரு கமலஹாசனை வந்து அங்க வந்து அடிக்கிறான் செருப்பால, போட்டோவில், நேரில் அடிக்க முடியாது போட்டோவில். ஏன்னா உண்மையிலே வந்து பேனர் கிழிக்கிறாங்க. உண்மையிலே தமிழ்ல இருந்தா அத்தனை மொழியும் பிறந்துச்சு, எல்லா மொழியுமே. இன்னைக்கு மாடு குட்டி போடும்போது அம்மானு தான் சொல்லும், எந்த லாங்குவேஜ் சொல்ல பாரு. இன்னைக்கு ஒரு அமெரிக்காவில் ஒரு குழந்தை வெளியில வரும்போதே தாயோட அந்த அந்த நிலை வாசப்படில இருந்து வரும்போதே அம்மான்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதை மாத்த சொல்லு நீ, ஏன் இது மம்மின்னு சொல்லாம அம்மான்னு சொல்லிச்சு? அதை உலகத்திலே முதல் மொழி தமிழ் மொழி தான். அந்த தமிழ் மொழியை வச்சு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இலங்கை எங்க ரத்த உறவு, எங்க சொந்தம், அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும். அது எங்களோட வேண்டுகோள் மட்டுமல்ல, எங்களோட நாங்க என்ன வேணா செய்ய தயாரா இருக்கோம் அதுக்காக. உண்மையிலே சொல்றேன். ஏன்னா எங்க மக்கள் கஷ்டப்படுறது எங்களால் தாங்க முடியல. எங்கள் மக்கள் இல்லை காசாவில் சாவுறாங்க, அந்த குழந்தைங்க சாப்பாட்டுக்கு பசி இல்லாம நாங்கள் அழுகுறோங்க. எங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு உரிமை வேணும். மனுஷனா பிறந்த அனைவருக்கும் உரிமை வேணும். குருவிக்கு உரிமை இருக்கு, காக்காய்க்கு உரிமை இருக்கு, வண்டுக்கு உரிமை இருக்கு, பூச்சிக்கு உரிமை இருக்கு. ஏன் தமிழனா பிறந்த உரிமை இல்லையா? அந்த தமிழருக்கு இந்திய அரசாங்கம் கண்டிப்பாக அதுக்கு நான் கொடுக்கணும்னு நான் கரங்கூப்பி சிறந்தால் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்திருக்க அத்தனை பத்திரிகையாளருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். சத்தமாக பேசணுமா? ஓகே. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. இந்த மூவியில் வந்து நான் மெயின் லீடாக நடிச்சிருக்கேன். ஆஹ் இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஏன் அப்படின்னா ஆஹ் வளர்ந்து வரும் நடிகர்கள் ஆஹ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வளர்ந்து வரும் டைரக்டர்ஸ் தான் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் மூவியே ஒரு லீடாக நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படம் பண்ணுறப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு டீமாக தான் நாங்கள் எல்லாமே பண்ணோம். நாங்கள் எப்படி டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணோமோ அதே மாதிரி அவங்களும் நடிகரான எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் உண்மையை சொல்லணும் அப்படின்னா டேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். லொக்கேஷன் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை அந்த ஷூட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணார். ஸோ அவருக்காக இந்த படம் வந்து நல்லா அஹ், ஓடணும் அப்படின்றது என்னோட ஆசை. கண்டிப்பாக இது நல்லா ஓடணும். நீங்கள் எல்லாமே அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
இல்லை சார், ஆ அதுதான், அதுக்கு ஒரு நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன்.
ஒக்கி போகிறோம்.
இப்போ வந்து இரவு பறவைனா நீங்கள் கேட்குறது அதுதான். ஏன் இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் இரவு இரவில் இரையை தேடி இந்த பறவைகள் தான் பறக்கும் சார். கழுகு அப்படின்றது வந்து கண்கொத்தி பறவை அது. கண்ணில் யாரு கண்ணுலையும் அது வந்து அது அது ஒரு நோக்கமே என்னன்னா, நம்ம நேராக போய் எங்கே சேரணுமோ அங்கே தான் போகணும், அங்கே தான் போகும்.
தொலைதூர பார்வை
அந்த கழுகு அந்த கழுகாகவும், அந்த கழுகு தான் இரவு பறவை. கழுகாக நம்ம தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளை தேடி வந்து நம்ம உயிரை காப்பாற்றிடுவாங்க, நமக்கெல்லாம் வாழ்க்கை கொடுப்பாங்க, உயிரை கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த கழுகா கழுகாக வந்து சேர்ந்தவங்க தான் இந்த இரவு பறவைன்றது.
குடியுரிமை பத்தி நம்ம பேசுறீங்க ஸ்டோரியில.
ஆ
ஆனா வந்து நம்ம அஹ், பாகிஸ்தான் நம்ம குடியுரிமை கொடுத்தோம்.
ஆ ம்
இப்போ அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்க, நம்ம குடியுரிமையை வாங்கிட்டு திருப்பி அனுப்பிட்டோம்.
ம்
ஸோ அது மாதிரி நடக்காது என்ன நிச்சயம்?
சார், இப்போது எல்லாருக்குமே தெரியும், சிஏ சிஏஏ எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் பேசிட்டாங்க, பல தலைவர்கள் பேசிட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம அண்டை நாடான இலங்கை, அந்த இலங்கையில் தமிழர்கள் பூர்வீகமாக குடியேறி அங்கேருந்து தான் வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இலங்கை ஒரு நிலப்பரப்பு ஒன்றா தான் இருந்தது, ஒரு நிலப்பரப்பு ஒன்றா தான் இருந்தது, எல்லாம் ஒற்றுமையாக இருந்தது. பிரிஞ்சிருச்சு ஒரு காலகட்டத்தில்.
லெமூரியா
லெமோரியா கண்டமாக இருந்தப்போ எல்லாரும் சொல்லி சொன்னதான் நான் சொல்கிறேன். லெமோரியா கண்டமாக இருந்தப்போ ஒரே நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பு பிரியும் போது ஒரு நாடாக தனி நாடாக அது அந்த டைமில் அதை அறிவித்து பண்ணிட்டாங்க. இப்போவும் ஒருவேளை திரும்பவும் இலங்கை ஒரு பழைய நிலைமைக்கு வந்தால் இந்தியாவோட கூட்டு இணையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அங்கேருந்து இங்கே தப்பிச்சு வந்த தமிழர்கள் இங்கே முப்பத்தஞ்சு வருஷமாக அகதிகளாக இருக்காங்க. அவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப பலகீனப்பட்டு போயிட்டாங்க. அந்த ம ஆ
சார், ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி அதே அகதி முகாம்ல போயிட்டு சர்ச் பண்ணும்போது சில நைட்ரஜன் பாம்ஸ் எடுத்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? அதனால தான் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ அதெல்லாம் அதுக்கு நான் இந்த படத்தில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். எப்படின்னா, நம்ம தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவு உறவு அந்த உறவுகளுக்கு நம்ம குடியுரிமை கொடுக்கணும், நல்லவங்க யாருன்னு பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த கான்செப்ட் பண்ணியிருக்கேன்.
அதான் சார் பாருங்க,
நான் இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அனலிஸ் பண்ணிட்டு தான் இந்த கான்செப்டில் இறங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு தெரியும், இது ஒரு கத்தி மேலே நடக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். இப்படி திரும்பினா விலகி போயிடும், இப்படி திரும்பினா வெட்டிடும். இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் நான் எடுத்திருக்கேன், தைரியமாக எடுத்திருக்கேன். ஏன்னா தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் பல பேர் பல தலைவர்கள் போராடி இருக்காங்க. நானும் என்னுடைய விஷயத்தை நான் வந்து ஒரு மேடையிலையோ, நான் ஒரு பெரிய ஆளாக இல்லை, ஒரு மேடையில் தனியாக போய் பேச முடியாது. ஒரு திரைப்படமாக எடுத்து இந்த மக்கள் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், இந்த மக்களுக்கு குடியுரிமை கிடைக்கணும், இந்த மக்கள் போராட்டத்தில் நானும் கலந்துக்கணும். மக்களுக்காக போராடினாங்கன்னா நாங்கள் முதல் ஆளாக நாங்கள் கலந்துக்குவோம். இவங்களுக்கு குடியுரிமை ஒருவேளை கிடைக்க பெற்றால் இந்த அந்த இரவு பறவை ஒரு பேஸாக நிற்கும் அப்படின்றத மனசில் வச்சுட்டு நான் அதை ட்ராவல் பண்ணி
இலங்கையில வந்து ராஜபக்சேன்னு ஒருத்தர் இருந்தாரு, சரிங்களா? அது வந்து யாரை வச்சு பண்ணிருக்கீங்க? அதை காட்டுறீங்களா அவரெல்லாம்?
இல்லை இந்த இந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இலங்கை இலங்கைக்கே போகலை நாங்கள், இலங்கைக்கு மேட்டரே கிடையாது.
அங்கே நடந்த படுகொலை கிடுகொலை எல்லாம் ஒன்று.
இலங்கை அங்கே அந்த படுகொலைகள் இதெல்லாம் நான் காட்டவே இல்லை. தப்பிச்சு வந்தவங்களுக்கு இங்கே என்ன மனநிலை இருக்காங்க, இங்கே என்ன அவங்களுக்கு அடுத்த அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அது ஒரு நல்ல ஒரு வாழ்வியலாக சொல்லியிருக்கேன் இந்த படத்தில்.
ஆனா ரிலீஸ் டேட் சொல்லிடுங்க.
அது மாதிரி இருபதாம் தேதி ஜூன் தானே, ஜூன் இருபதாம் தேதி ஜூன் இருபதாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு குபேரன் படம்.
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தேட்டரில் தமிழ்நாடு ஃபுல்லாக நேரடியாகவே நாங்களே ரிலீஸ் பண்ணுறோம். இந்த மக்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த சின்ன படத்தெல்லாம் ஒரு பத்து தேட்டர் இருபது தேட்டர் போட்டுடலாமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இல்லை. என்னுடைய நான் என்ன நோக்கத்தில் எடுத்தனோ அடித்தட்டு மக்கள் வரைக்கும், கிராமப்புற மக்கள் வரைக்கும் இந்த குடியுரிமைக்காக எல்லாருக்குமே அந்த மனசில் உள்ளே வரணும். அதனால தான் நான் எல்லாமே ஒரு இரநூறு தேட்டர் வரைக்கும் நானே கொண்டு போய் ரிலீஸ் பண்ண போகிறேன். இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு உங்களை எல்லாத்தையும் சேர்த்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இரவு பறவை.
வெற்றி பறவை.